இன்றைக்கி இந்த பாத்திரத்தில் தான் நம்ம கீ ரைஸ் பண்ண போகிறோங்க. இந்த பாத்திரம் என்னோடய 60th பர்த்டேக்கு என்னோடய ஃப்ரெண்டு Annam's Recipes அன்னம் அனுப்பியிருக்காங்க. Thank you, thank you Annam. Annam அன்போடு அனுப்பியிருக்க இந்த பிரியாணி பாட்டில் தான் என்னுடைய பிறந்த நாளுக்கு இன்றைக்கி நான் கீ ரைஸ் பண்ண போகிறேங்க.
Welcome to Sarasus Samayal. இன்னைக்கு நம்ம கீ ரைஸ் தான் பண்ண போகிறோம். இதை வந்து நம்ம கீ ரைஸ்னு சொல்லுவோம், குஸ்கா சொல்லுவோம், தேங்காய் பால் சாதம் சொல்லுவோம். இந்த தேங்காய் பால் சாதத்துக்கு வந்து ஒரு கிரேவி இல்லைன்னா குருமா இதெல்லாம் வச்சு சாப்பிட்டா ரொம்பவே அருமையாக இருக்குங்க. இன்னைக்கு நான் வந்து தேங்காய் பால் சாதம் தான் பண்ண போகிறேன். அன்னம் ஷாப் பாத்திரம் தாங்க. Annam's Recipes அன்னம் என்னோட ஃப்ரெண்டு. அவங்க ஷாப்பில் வந்து இந்த மாதிரி பாத்திரம்லாம் நிறைய வச்சுருக்காங்க. அடியில் வந்து நல்ல அடி கனமாக இருக்கும். இதில் வந்து அடியே பிடிக்காது. இதில் வந்து பிரியாணி, தேங்காய் பால் சாதம், பருப்பு சாதம், அப்புறம் நீங்கள் ஏதாவது வந்து அல்வா இந்த மாதிரி எல்லாம் செய்யறதுனா கூட இந்த பாத்திரத்தில் செய்யலாங்க. உங்களுக்கு யாருக்காவது இந்த பாத்திரம் தேவை அப்படின்னா நான் ஸ்க்ரீன்லேயும் நம்பர் கொடுக்குறேங்க, டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் நம்பர் கொடுக்குறேன். நீங்கள் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இது வந்து சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்குமே அவங்க கிட்ட கிடைக்குங்க. இப்போ இந்த பாத்திரத்தில் தேங்காய் பால் சாதம் தாளிச்சிடலாங்க.
இப்போ கீ ரைஸ் பண்ணுறதுக்கு பாத்திரம் அடுப்பில் ஏற்றியாச்சுங்க. இப்போ சீரக சம்பா அரிசியை 10 நிமிஷம் தண்ணியில் போட்டு நல்லா களைஞ்சி எடுத்து வச்சுருக்கேங்க. கீ ரைஸ்க்கு தேவையான தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம தாளிக்கிறதுக்கு தேங்காய் எண்ணெய் விட்டுக்கலாங்க. தேங்காய் எண்ணெய் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு விட்டுக்கலாம். கொஞ்சம் கடலை எண்ணெய் 1 டேபிள் ஸ்பூன் விட்டுக்கலாங்க. நெய் 1 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ நம்ம சேர்த்த எண்ணெய் நெய்யெல்லாம் நல்லா காஞ்சிருச்சுங்க. பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை தாளிக்கிறேங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சிருக்கு. இப்போ முந்திரி கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. முந்திரி போட்டால் இந்த ரைஸ் வந்து நல்ல ஒரு ரிச்னஸ் கிடைக்குங்க. அதுக்காக நம்ம முந்திரி சேர்க்குறோம். முந்திரி ஆப்ஷன் தான், விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாங்க. முந்திரி லேசாக செவந்து வந்தால் போதும். பச்சை மிளகாய் 2ஆக கீறி வச்சது ஒரு 4 சேர்க்குறேங்க. இந்த பச்சை மிளகாய் ஒரு நிமிஷம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம வெங்காயம் சேர்க்குறேங்க. பச்சை மிளகாய் நல்லா பொரிஞ்சு வருது. இந்த ஸ்டேஜில் நறுக்கி வச்சிருக்க பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் சேர்த்ததுக்கு அப்புறமா அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சே வதக்கணுங்க. பிரியாணிக்கு வந்து நம்ம நல்லா வதக்குவோம். ஆனால் இந்த தேங்காய் பால் சாதத்துக்கு நம்ம வந்து வெங்காயத்தை அதிகமாக வதக்கக்கூடாதுங்க. வெங்காயம் வந்து அந்த கண்ணாடி பதம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த பதம் வந்தால் போதுமானது. அடுப்பு நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு கூட வதக்கிங்க. இந்த அளவுக்கு கண்ணாடி பதம் வதங்கினா போதுமானது. இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாங்க. நான் இன்னைக்கு 1/2 கிலோ அளவுக்கு செய்கிறதால ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிட்டேங்க.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுட்டு இந்த மாதிரி ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுக்கலாங்க. கொஞ்சம் கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாங்க. நல்லா ஒரு கை அளவுக்கு சேர்க்குறேன். புதினாவும் ஒரு கை அளவுக்கு சேர்க்குறேங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. பாத்திரம் நல்லா கெட்டியாக இருக்கிறதால பாருங்கள், நமக்கு அடி பிடிக்கவே இல்லை. இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்ததுக்கப்புறமா ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கியாச்சுங்க. இப்போ ஒரே ஒரு தக்காளி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கிறேன். இந்த தக்காளி சேர்த்ததுக்கப்புறம் இந்த தக்காளி வந்து ரொம்ப வதங்க வேண்டியதே இல்லைங்க. தக்காளியை ஒரு பெரட்டி பெரட்டி விட்டால் போதுமானது. இப்போ நம்ம ஒரு டம்ளருக்கு 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. தேங்காய் பாலும் தண்ணியும் சேர்ந்தே அளந்துக்கலாம். தண்ணியும் பாலுமா சேர்த்து தேவைக்கு சேர்த்துக்கிறேங்க. இப்போது நான் இந்த டம்ளரில் 2.5 டம்ளர் அளவுக்கு அரிசி எடுத்தேங்க. 1/2 கிலோ அளவு வருது. நம்ம அளந்து எடுத்துக்கிட்டால் தானே தண்ணிக்கு சௌகரியமாக இருக்கும். நான் 2.5 டம்ளருக்கு 5 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேங்க. ஒரு பங்கு அரிசிக்கு 2 பங்கு நம்ம தண்ணி சேர்க்கணுங்க. இப்போ இந்த கீ ரைஸ்க்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ இது நல்லா கொதி பிடிச்சி வரட்டுங்க. அரிசி சேர்த்துக்கலாம். இப்போ கீ ரைஸ் தாளித்து விட்டு பாருங்கள், நல்லா கொதி பிடிக்கிற ஸ்டேஜு. எடுத்து வச்சுருக்க சீரக சம்பா அரிசி சேர்த்துக்கலாங்க. நம்ம வந்து தண்ணி சரியான அளவு சேர்த்துருக்கிறதால தண்ணியை கொஞ்சம் நல்லா வடிச்சிட்டே சேர்த்துடலாங்க. இப்போ இது நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி கொதி பிடிச்சி வரும்போது நீங்கள் உப்பு பார்த்துக்கலாம். ஏன்னா இதுக்கு காரம் வந்து வெறும் பச்சை மிளகா தான் கீரி சேர்த்துருக்கோம். அதனால் உப்பு மட்டும் பார்த்துக்குங்க. இப்போ இதோட மூடியை போட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. இப்போ ஒரு 2-3 நிமிஷம் மூடி போட்டுட்டேங்க. ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். அப்படியே டக்குன்னு அரிசியும் தண்ணியுமா ஒன்றா சேர்ந்துரும். இதில் பாருங்கள், இப்போ நல்லா சேர்ந்து வந்துருச்சு. அவ்வளோதாங்க. அடுப்பை வந்து நல்லா லோ ஃப்ளேமுக்கு கொண்டு போயிடலாம் நம்ம. இப்போ இதை நல்லா கலந்து விட்டாச்சுங்க. பாருங்கள், தண்ணி இந்த அளவுக்கு இருக்குது. இப்படி எடுத்து விட்டால் சொட்டு வடியணும், அந்த அளவுக்கு இருக்கணும். அப்போ தான் வந்து அரிசி வேகும். இப்போது நெய் கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. நெய் சாதம் இல்லைங்களா, அதனால் நெய் போட்டால் தான் நல்லாயிருக்கும். இப்போ நெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம்.
நல்லா இந்த மாதிரி மட்டப்படுத்தி விட்டுடலாங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி எல்லாம் மேலால் தூவிக்கலாம். அரிசியும் தண்ணியுமா நல்லா சேர்ந்து வந்ததுக்கப்புறம் நெய் போட்டிருக்கோங்க. இப்போ இது ஒரு மூடி போட்டுடலாம். இது ஒரு 1/4 மணி நேரம் டைம் வச்சு இறக்கலாங்க. ஆனால் அடுப்பு வந்து குறைச்சே தான் இருக்கணும்.
இப்போது கீ ரைஸ் நம்ம நெய் போட்டு மூடி போட்டதுக்கப்புறம் இப்போ ஒரு 1/4 மணி நேரம் டைம் வச்சுருக்கேங்க. அடுப்பை சிம்லேயே வச்சுருக்கேன். 1/4 மணி நேரம் ஆயிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். உடனே வந்து நம்ம மூடி எடுக்க வேண்டாம். ஒரு 10 நிமிஷம் கழித்து நம்ம எடுக்கலாங்க. அப்போ தான் வந்து அந்த சூட்லேயே வந்து நல்லா வெந்திருக்கும் அரிசி. அதனால் கொஞ்சம் நேரம் கழித்து பார்க்கலாம் நம்ம. இப்போ கீ ரைஸ் இறக்கி 10 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். அப்படியே ஓப்பன் பண்ணும்போதே நல்ல பிரியாணி வாசம் வருதுங்க. நல்லா உதிர் உதிராக வந்திருக்கு. கீழேயும் பாருங்கள், கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை. அடியில் பாத்திரம் தெரியுது பாருங்கள், கொஞ்சம் கூட பிடிக்கல. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுலாங்க. இப்போ கமகமாக கீ ரைஸும் ரெடி ஆயிடுச்சுங்க.
இந்த ரைஸ் கூட ஒரு கிரேவி அல்லது குருமா வச்சு சாப்பிட்டா டேஸ்ட்டு செமையாக இருக்குங்க.
இன்றைக்கி அன்னம் ஷாப் பிரியாணி பாட்டில் எங்கள் வீட்டில் தேங்காய் பால் சாதம், அதாவது கீ ரைஸ்னு சொல்லுவோம் இல்லைங்களா, இப்போ ரெடி ஆயிடுச்சு. அப்படியே நல்லா ஜாமுன்னு வாசம் வருதுங்க. இந்த பாத்திரம் அவங்கக்கிட்ட எந்த சைஸில் வேணாலும் கிடைக்கும். இதோட சின்ன சைஸும் இருக்குங்க, இதை விட பெரிய சைஸும் இருக்கும். பெரிய சைஸும் நான் வச்சுருக்கேன். அதில் ஒரு நாள் நான் கண்டிப்பாக பிரியாணி போட்டு காட்டுறேங்க. இந்த பாத்திரத்தில் வந்து கொஞ்சம் கூட அடியே பிடிக்காம வருது. கண்டிப்பாக நீங்களும் இந்த பாத்திரம் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் நம்பர் கொடுக்குறேன், நீங்கள் யூஸ் பண்ணிக்கங்க. டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் நான் டீட்டெயில்ஸ் கொடுக்குறேங்க.
கொஞ்சம் கூட அடி பிடிக்காமல் இன்றைக்கி நம்ம கீ ரைஸ் பண்ணியாச்சு. Thank you, thank you Annam. இந்த வீடியோ தீபாவளிக்கு முன்னாடியே எடுத்தாச்சுங்க. இந்த கீ ரைஸ்க்கு கிரேவி ஏதாவது வச்சுக்கிட்டா நல்லாயிருக்கும். இல்லைன்னா வந்து மைல்டாக ஒரு குருமா வச்சுக்கலாங்க, ரொம்ப அருமையாக இருக்கும். வெஜ்ஜு நான்வெஜ்ஜு நமக்கு எது பிடிக்குதோ அதை வச்சுக்கலாம்.
இன்றைக்கி நான் செஞ்ச இந்த கீ ரைஸ் உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. கெஸ்ட் வர அன்றைக்கெல்லாம் வந்து வெஜ்ஜு நான்வெஜ் ரெண்டுமே சாப்பிட்றவங்க இருப்பாங்க. டக்குன்னு நம்ம இதை செஞ்சுட்டா ஒரே வேலையாக போயிருங்க. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்க. எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thank you. Sarasu சமையல் பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.
சரசஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடிவைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை 10 மணி முதல் மாலை 6 மணி வரை எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. எங்ககிட்ட பிரண்டை பொடி, முருங்கைக்கீரை சூப் மிக்ஸ் எல்லா வகை பொடிகளுமே கிடைக்குங்க. தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். Thank you.